Welcome to Kanishka real estate. இதுதாங்க கும்பகோணம் கோர்ட்டுங்க. இந்த கோர்ட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற New two B H K house. இதுதாங்க கும்பகோணம் ஜிஹெச்சுங்க. இந்த ஜிஹெச்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற New two B H K house. இப்போ தான் மொதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. இப்போ தான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இதாங்க ஹவுஸோட ஃப்ரண்ட் வியூங்க அண்ட் எலிவேஷன் ஏரியாங்க. ஃப்ரண்ட் எட்ஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு multi colour painting, metal gate எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. ஹவுஸ் ஃப்ரண்ட் எட்ஜ்லேயே பார்த்தீங்கன்னா சேஃப்டி மெட்டல் கேட்டு கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் பக்தபுரிதெரு அருகில் இருக்குதுங்க. இது ஸ்டேர் கேஸுங்க. இந்த ஹவுஸு பார்த்தீங்கன்னா புத்தம் புதிய New ஹவுஸுங்க. Two wheeler parking, car parking வசதி எல்லாமே இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு two wheeler parking, car parking வசதியும் இருக்குதுங்க. இந்த ஏரியாவில் பார்க் பண்ணிக்கலாங்க. இது இபி யூனிட்டுங்க. இந்த ஹவுஸோட மெயின் டோர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் டோரில் டிக்கெட்டில் பெரிய டோர் கொடுத்துருக்காங்கங்க. இதாங்க லிவிங் ஹாலுங்க. ஹால்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபால் சீலிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. டிவி யூனிட் பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக கபோர்டு வச்சு கொடுத்துருக்காங்க, வித் ட்ராவோட கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸு பார்த்தீங்கன்னா டூ பிஹெச்கே New ஹவுஸுங்க. இந்த பாருங்கள், டிவி யூனிட் பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்கங்க. ஃபுல்லாக ஃபால் சீலிங் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸ்லேருந்து மிக அருகிலே பார்த்தீங்கன்னா ஜிஹெச் கோர்ட்லாம் இருக்குதுங்க. இந்த மனையோட திசை பார்த்தீங்கன்னா நார்த்து ஃபேஸுங்க, வடக்கு பார்த்த மனைங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம்ல பார்த்தீங்கன்னா மெயின் டோர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோரில் டிக்கெட்டில் கொடுத்துருக்காங்கங்க. வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா டூ யூனிட் பெரிய பேனல் விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. ஸ்டோரேஜுக்கான கபோர்டு வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா லாப்ட் வசதி பார்த்தீங்கன்னா வித் டோரோட கொடுத்துருக்காங்கங்க. கபோர்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாக் டோரோட கொடுத்துருக்காங்கங்க. பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்கங்க ஃபுல்லாக. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எழுபது லட்சங்க, நெகோசியபிள் தாங்க, பேசிக்கலாங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக ஃபால் சீலிங் ஒர்க் கொடுத்துருக்காங்கங்க. ஸ்டோரேஜுக்கான கபோர்டு, அட்டாச் பாத்ரூமோடு இருக்குதுங்க. வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா விண்டோ, ஹேண்ட் ஷவரு, உங்கள் வசதிக்கு ஏற்ப இந்தியன் டாய்லெட்டு, வெஸ்டர்ன் டாய்லெட்டு கொடுப்பாங்கங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா லாப்ட் வசதியில் பார்த்தீங்கன்னா டோர் வச்சு கொடுத்துருக்காங்கங்க. கபோர்ட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் லாக் டோரோட கொடுத்துருக்காங்கங்க. சீலிங்லேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு கலர் எல்இடி லைட்டும் கொடுப்பாங்கங்க. ஓவரால் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டுங்க. வாலில் பார்த்தீங்கன்னா designing tiles, hand shower, bath shower எல்லா வசதியுமே இருக்குதுங்க.
இது கிச்சனுங்க. கிச்சன்லேயும் பார்த்தீங்கன்னா அவங்க வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா டூ யூனியன் பெரிய பேனல் விண்டோ வித் கிரில் ஃப்ளோட்டிஃபிகேஷனோட கொடுத்துருக்காங்கங்க. வாலில் பார்த்தீங்கன்னா டிசைனிங் டைல்ஸு, டவுன் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜுக்கான ஸ்பேஸு, ஃபுல்லாக திங்ஸ் வச்ச லாப்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டோர் வச்சு கொடுத்துருக்காங்கங்க. கபோர்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக டோர் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸ்டீல் வாஷ் பேஷனு, எக்ஸலேட்டர் ஃபேன் வச்சுக்கிறதுக்கான வசதி எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. டவுன் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ட்ராவோட கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸ்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Kumbakonam court, G H, men's college, Palakkarai market, Varnika theatre எல்லாமே வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குதுங்க. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் ஒர்க் முடிஞ்சிருச்சுங்க. ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் தாங்க பேலன்ஸ் இருக்குது. இது காமன் பாத்ரூம் வருங்க இந்த பிளேஸில். இந்த ஹவுஸை நேரில் பார்க்க விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, பார்க்கலாங்க.
இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.